தானா வளர்ந்த புளிய மரமே, யாரும் தவிர்க்க முடியா ஆலமரமே. அறிவுடையோர் மத்தியில் நீ அரச மரமே. தானா வளர்ந்த புளிய மரமே, யாரும் தவிர்க்க முடியா ஆலமரமே. அறிவுடையோர் மத்தியில் நீ அரச மரமே. 60க்கு மேலே அகவை கண்ட இலவம் பஞ்சு மரமே. எவரையும் எளிதில் வளைக்கும் நாவல் மரமே. எவரையும் எளிதில் வளைக்கும் நாவல் மரமே. எல்லோரும் அண்ணாந்து பார்க்கும் மாமரமே. எல்லோரும் அண்ணாந்து பார்க்கும் மாமரமே. எத்திசையும் பறக்க வேண்டும் உந்தன் கொடிமரமே. எத்திசையும் பறக்க வேண்டும் உந்தன் கொடிமரமே. சமூக தலைவலிக்கு தைலாபுரமே, சமூக தலைவலிக்கு நீ தைல மரமே. சமூக தலைவலிக்கு தைலாபுரமே, சமூக தலைவலிக்கு நீ தைல மரமே. மண்ணும் பொண்ணும் ஒண்ணுன்னு சொல்லும் மாங்காய் மடையர்களையும் மாம்பழங்களையும் உலுக்கி எடுக்கும் மூங்கில் மரமே. மண்ணும் பொண்ணும் ஒண்ணுன்னு சொல்லும் மாங்காய் மடையர்களையும் மாம்பழங்களையும் உலுக்கி எடுக்கும் மூங்கில் மரமே. சுயத்தை இழந்து குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்புகளுக்கு அறமும் அறிவியலும் தரும் போதி மரமே. கொடுக்கும் கரமே, கோயில் கொடி மரமே, தொல்காப்பியர் கண்டெடுத்த தோணி களமே. கருப்பே வைரமே, கருப்பு வைரமே, அங்கனூருக்கு மட்டுமில்லாமல் எல்லா ஊருக்கும் பொதுவான தங்கமே. குரங்காய் குனிந்து மனிதனாய் நிமிர்ந்தவனை குனிய வைத்தது ஆரியம், நிமிர வைத்தது அம்பேத்கரியம், நடக்க வைத்தது வளவரியம். வாருங்கள், வந்து வாழ்த்துரை வழங்குங்கள். நன்றி.
Thank you, sir. Usha ma'am.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். லிட்டில் ஸ்டார் பள்ளி ஆண்டு விழாவிற்கு தலைமை விருந்தினராக வந்திருக்கும் விடுதலை சிறுத்தை இயக்கத்தின் தலைவர் திரு தோழர் தொல் திருமாவளவன் அவர்களே, சூப்பர் ஸ்டார் மாண்டசரி அகாடமியின் நிறுவனர் தலைமை ஆசிரியை திருமதி உமாமகேஸ்வரி அவர்களே, எதை செய்தாலும் பிறர் நலன் கருதி பிரமாதமாய் பிரியத்துடன் செய்யும் லிட்டில் ஸ்டார் பள்ளியின் நிறுவனர் திருமதி வித்யா சசிகுமார் அவர்களே, இப்பள்ளியின் ஆணிவேர்களே, என் ஆசிரியர் பெருமக்களே, அன்பிற்கினிய மாணவ செல்லங்களே, செல்லங்களை பெற்றெடுத்த தங்கங்களே, பெற்றோர்களே.